ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கிறோங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபேமிலியோட நமக்கு தெரிஞ்ச ஒரு அண்ணா கடைக்கு வந்து கரும்பு ஜூஸ் சாப்பிட்றதுக்காகவும் தர்பூசணி சாப்பிட்றதுக்காக ஃபேமிலியோட விசிட் பண்ணியிருக்கிறேங்க. குறிப்பாக பிள்ளைங்க இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா இந்த டிவியில், மொபைல் ஃபோனில் இந்த ஐஸ்கிரீமு, சாக்லேட்டு, பன்னாட்டு குளிர்பானங்களை வந்து பார்த்துட்டு ரொம்ப அடம்பிடிச்சிட்டு இருப்பாங்க. இந்த டைமில் குழந்தைகளுக்கு நம்ம தான் கரெக்டாக கற்றுக் கொடுக்கணும். எந்த உணவுப் பொருட்கள் வந்து குழந்தைக்கு ஹெல்த்தியானது. குறிப்பாக இந்த சம்மர் சமயத்தில் வெய்ய காலங்களில் நமக்கு வந்து எதிர்கொள்ளக்கூடிய தோல் நோய்களை எப்படி நம்ம எதிர்த்து ஃபைட் பண்ணலாம், உடல் குளிர்ச்சி எப்படி வச்சுக்கலாம், அதுக்கான உணவு முறைகள் என்ன, ஹோட்டலில் நம்ம பெரும்பான்மையாக தவிர்த்துட்டு வீட்டு உணவு முறைகளை எப்படி பின்பற்ற போகிறோங்க அப்படிங்கக்கூடிய பாட்டி வைத்திய முறைக்கான ஒரு ஹெல்த் டிப்ஸை தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோங்க. தயவு செஞ்சு இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் நண்பர்கள் முழுமையாக பார்த்து உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் இந்த காணொலியை வந்து ஷேர் பண்ணுங்கள். ப்ளஸ் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளார போகலாம். நாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ சமீப நாட்களுக்கு முன்பு, அதாவது ஒரு தினம் முன்பு நம்ம திருச்செந்தூர் வந்து பயணம் மேற்கொண்டிருந்தோங்க. அப்போ நம்ம வீட்டில் இருந்தே பார்த்திங்கன்னா ஃபுட்டு வந்து நம்ம வந்து எடுத்துகிட்டு போட்டுங்க. புளி சாதங்கள், ஓகேங்களா. புளி சாதங்கிறது கொஞ்சம் நமக்கு ஜலதோஷமாக பிடிச்சிடும். புளி அதிகமாக போட்டுக்கிற நார்மலாக. அதை தாண்டி ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரி இருந்தாலும் ரைஸை பெரும்பாலுமே பயன்படுத்துங்க. இந்த புரோட்டா, சிக்கன் ரைஸு, சாரி கோயில் குளத்துக்கு போகும்போது சிக்கன் ரைஸ் யூஸ் பண்ண போகிறது கிடையாது. ஆனால் இந்த எப்படி சொல்கிறது, பிள்ளைங்களுக்கு ஸ்நாக்ஸு, ரெண்டாவது ரைஸு, இந்த தாளிக்கிற மாதிரி ரைஸ் கொடுப்பாங்க, அதுமாரிலாம் வாங்காமல் கோயில் சாதங்களை பெரும்பான்மையாக பயன்படுத்துங்க. தயிர் சாதம், தக்காளி சாதம், லெமன் சாதம், புளி சாதம், மோர். நம்ம பார்த்திங்கன்னா திருச்செந்தூர் போயிருந்தோம் பார்த்தீங்களா, அப்போ சாமி தரிசனம் பண்ணுறதுக்கு கொஞ்சம் அந்த கருவறைக்கு உள்ளே போகிறதுக்கு முன்னதாக மோர் கொடுத்தாங்க, அவ்வளோ சுவையாக இருந்துச்சு. அதை தாண்டி நீங்கள் ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரி இருந்தால் தயவு செஞ்சு சிறுதானிய உணவு முறைகளை குழந்தைக்கு கற்றுக் கொடுங்க. ஏன்னா இன்றைக்கி கெடக்கூடிய விடயமாக தாத்தா பாட்டிகளே வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி சாக்லேட்டு, கேக்கு அது இதுன்னு போயிட்டாங்க. பெற்றோர்கள் நாம தான் குழந்தைக்கு வந்து எது சாப்பிடணும் சாப்பிடக்கூடாதுன்னு நம்ம கற்றுக் கொடுக்கணும். நம்ம அதுக்கு தகுந்த ப்ரிப்பேர் பண்ணி நம்ம எடுத்துகிட்டு போகணும். சோம்பேறி படக்கூடாது. வெளியே போகிறங்க சரி போகும்போது ஹோட்டலில் சாப்பிட்றலாம் அப்படி சோம்பேறி படக்கூடாது. பெரும்பான்மையாக உங்களுக்கு வந்து வீட்டு உணவுகளை பயன்படுத்துங்க. முடியாத ஒரு சூழ்நிலைங்கும் போது தான் நீங்கள் வெளி உணவுகளை பயன்படுத்தலாம். ரெண்டு நேரம் வீட்டு உணவுனா ஒரு நேரம் வெளியே சாப்பிட்டீங்கன்னா பிரச்சனை கிடையாது. மூணு நேரமாக நான் வெளியே தான் சாப்பிடுவோம் அப்படின்னா அது தவறு தானே. அந்த காலத்தில் அதனால தான் நம்ம தாத்தா பாட்டிகள் வந்து ஒரு கோயில் குளம் போனால் கூட 2 நாள் பயணம் அளவுக்கு புளிச்சாதம் கட்டிட்டு போயிடுவாங்க, ஓகேங்களா. சப்பாத்தி சுட்டுட்டு போயிடுவாங்க. இதுமாரி ஹெல்த்தியாக வந்து கொடுத்துட்டு வாங்க. நீங்கள் தான் பிள்ளைங்களுக்கு எடுத்து விட்றீங்க. பிள்ளைங்கள்லாம் கரெக்டாக தான் செயல்படுறாங்க. நல்லதும் தெரியணும், கெட்டதும் தெரியணும். நம்ம முடிஞ்ச அளவுக்கு நல்லதை நோக்கி போகலாம். அவங்க ஒரு காலகட்டத்துக்கு பிறகு நம்மளை மீறி அவங்க ஒரு சில உணவுகளுக்கு போவாங்க. ஆனால் இந்த உணவுகள் எங்கள் மனநிலைக்கு பழக்கமாயிரும். அதன் பிறகு நம்ம சொல்லவே